والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا، ذلك الفوز العظيم.
இந்த மொழிபெயர்ப்பு முதசீலா என்னும் பகுத்தறிவை வைத்து மொழிபெயர்ப்பாகும். இந்த சூரா தவ்பாவின் நூறாவது வசனத்தில் முஹாஜிர்களிலும் அன்சார்களிலும் முதலாவதாக முந்திக் கொண்டவர்களும் இத்தப ஊஹும் பி இஹ்சான் அவர்களை பின்பற்றினார்களே என்று வரும்போது தமிழ் உலகில் மொழிபெயர்ப்பு அவர்களில் நல்லதுகள் மட்டும் என்பது சரியான அர்த்தம் அல்ல. மாறாக இத்தப ஊஹும் பி இஹ்சான் என்பதில் இத்திபா என்பது பின்பற்றுவதும் பி இஹ்சான் என்பது உள்ளத்தில் சஹாபாக்களை எவ்வித குறையும் இல்லாமல் நல்ல நோக்கத்தோடு பின்பற்றுவது என்பதாகும். இஹ்சான் உள தூய்மையோடு நல்ல நோக்கத்தோடு என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லும் வார்த்தையை பகுத்தறிவை வைத்து மாற்றி மொழிபெயர்த்துள்ள காரணத்தினால் சஹாபாக்களை பின்பற்றுவது அவசியம் என்பது தமிழுலக முஸ்லிம்களில் பலருக்கும் நேர்வழியை விளங்க முடியாமல் போகின்றது. ஆகவே தமிழுலக முஸ்லிம்கள் அஹ்லுல் ஹதீசி வல் அதர் சலஃபு சாலிஹின்களின் பாதையில் கல்வி சுமந்தவர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தி சரியான விளக்கங்களையும் தெளிவுகளையும் பெற்றுக்கொண்டு வாழ்வது அவசியமாகும்.